கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளை, சகோதரர்களை, உளமகிழ்வோடு முகமலர்ச்சியோடு உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை இனிதே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவரின் உயிர்ப்பு கொணர்கின்ற அமைதியும் அன்பும் நம்முடைய உள்ளத்தை நிறைக்கட்டும், நம்முடைய இல்லங்களிலும் நிலவட்டும் என அன்போடு ஆசிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய சீடர்களுக்கு ஏற்பட்ட அருமையான அந்த உயிர்ப்பின் அனுபவம் ஆண்டுகள் பல கடந்து விட்டாலும் நம் அனைவருக்கும் இந்த இரவிலே கைகூட வேண்டும் என அன்போடு கேட்கின்றேன். எவ்வாறு அச்சத்தோடு அறையை மூடிக்கொண்டு ஆண்டவருடைய சீடர்கள் இருந்தார்களோ அவ்வேளையில் ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்கின்ற செய்தி அவர்களுக்கு மன மகிழ்ச்சியை தந்தது. பலவீனப்பட்டு பயந்து கொண்டு முடங்கி கிடந்த அவர்களுக்கு ஆண்டவருடைய உயிர்ப்பின் செய்தி வலிமையை தந்தது. இனிமேல் நமக்கு எதிர்காலம் இல்லை, வருங்காலம் எதுவும் இல்லாத சூழலில் துவண்டிருந்தார்களோ அப்பொழுது ஆண்டவருடைய உயிர்ப்பின் செய்தி அவர்களுக்கு நம்பிக்கையாக ஒளிர்ந்தது. அப்படி என்ன ஆண்டவருடைய உயிர்ப்பில் நிகழ்ந்தது? அந்த இரவிலே என்னதான் நிகழ்ந்து விட்டது? இவர்கள் வலிமையும் நம்பிக்கையும் பெறும் வண்ணம் நிகழ்ந்தது என்ன என்பதை மீண்டும் ஒரு முறை 2000 ஆண்டுகள் கழிந்த பிறகும் நாம் சிந்தித்து பார்ப்பதும் நம்முடைய வாழ்வில் உணர்வோடு ஒன்றி போவதும் தேவை என கருதுகிறேன். விவிலியத்தில் 4 நற்செய்தியாளர்களும் தவறாது நமக்கு தருகின்ற அருமையான ஒரு நிகழ்வு என்பது உயிர்ப்பு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. எவ்வாறு உயிர்ப்பு நிகழ்ந்தது என்பதை அவர்களால் வார்த்தையினால் தர முடியவில்லை. எனவே என்ன நிகழ்ந்தது என்பதை அங்கு சென்றவர்களிடமிருந்து அவர்கள் அருமையாக பதிவு செய்கிறார்கள். இன்றைய நாளில் மார்க்கு நற்செய்தியாளர் தருகின்ற அந்த விவரணையை, விவரிப்பை நாம் அனைவருமே இப்பொழுது வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு சிலுவையில் இறந்தவுடன் அவருக்கென தனிப்பெரும் கல்லறை இல்லாது போகவே இன்னொருவருடைய கல்லறையில் அந்த குகையிலே பாறைக்குள்ளே அவரை அடக்கம் செய்கிறார்கள். பெரியதொரு கல்லை புரட்டி அதனுடைய வாயிலை மூடி வைக்கிறார்கள். இதனை தொலையிலிருந்து மகதலா மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் கண்டு கொண்டிருந்தார்கள், உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள் என்று மார்க் நற்செய்தியாளர் 15ஆம் அத்தியாயத்தின் 47வது இறை சொற்றொடரில் குறிப்பிடுகிறார். அத்தோடு அந்த அத்தியாயம் நிறைவுறுகிறது. 16வது அத்தியாயத்தின் தொடக்கத்தை வாசிக்க கேட்டோம். அது ஓய்வு நாள். அன்றைய நாளில் இளங்காலை பொழுதிலே கதிரவன் தோன்றும் வேளையிலே அவர்கள் அந்த வாரத்தின் முதல் நாளிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நறுமணப் பொருட்களோடு கல்லறையை நோக்கி செல்கிறார்கள். யாரும் கண்டுவிடக்கூடாது என்ற ஒரு கலக்கமும் கவலையும் அவர்கள் உள்ளத்தில் ஒருபுறம். ஆண்டவர் இயேசு இறந்த பொழுது எல்லா யூதர்களுக்கும் அடக்கத்தில் செய்வது போல நறுமண பொருட்களால் அவருடைய உடலை பூசவில்லையே என்ற ஒரு எண்ணம் மறுபுறம். எனவேதான் அந்த 3 நாட்கள் கழிந்து நிற்கின்ற வேளையில் அந்த யூத மரபை நிறைவேற்றிவிட வேண்டும் என்ற ஒரு எத்தனிப்பிலே இந்த 3 பெண்களும் உள்ளத்தில் அன்பையும் அதே வேளையில் ஆற்றாமையையும் கொண்டு அவர்கள் கல்லறை நோக்கி விரைந்து செல்கிறார்கள். செல்லுகின்ற வழியெல்லாம் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது, அந்த கல்லறையை மூடி இருந்த பெரிய கல்லை யார் அகற்றுவார், நமக்கென யார் புரட்டுவார் என்ற கேள்விதான் அவர்கள் நடுவே இருந்தது. ஆனால் என்னை ஆச்சரியம், அவர்கள் செல்லுகின்ற பொழுது அந்த கல் புரட்டப்பட்டிருப்பதை காண்கிறார்கள். அந்த கல்லறை வெறுமையாக இருப்பதை நோக்குகிறார்கள். சற்று கூர்ந்து நோக்குகின்ற பொழுது, உற்று நோக்குகின்ற பொழுது அங்கு வலப்புறமாக வெண்ணிறத்தில் தொங்கல் ஆடை அணிந்த ஒரு இளைஞர் ஒருவர் அங்கு அமர்ந்திருக்கிறார். உள்ளத்தில் அதிர்ச்சியோடு வந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். மார்க்கு குறிப்பிடுகிறார், அவர்கள் திகிலுற்று நின்றார்கள். அந்த இளைஞர் அவரிடம் சொல்கிறார், திகிலுற வேண்டாம், நீங்கள் நாசரேத்து இயேசுவை தேடி வந்தீர்கள் என எனக்கு தெரியும், அவர் இங்கு இல்லை, எனவே உடனே புறப்பட்டு செல்லுங்கள். அவருடைய சீடர்களிடம், பேதுருவிடமும் மற்ற 11 சீடரிடம் சென்று சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவிற்கு சென்று கொண்டிருக்கிறார், அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள். அருமையான ஒரு அனுபவம். ஆண்டவர் இயேசு இல்லை என்கின்ற கவலை இருந்த பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லப்படுகின்ற அருமையான அனுபவம். எனவே திகிலும் அச்சமும் கலந்தவர்களாக அவர்கள் அந்த இடத்தில் ஓடோடி செல்வதாகவே மார்க்கு நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். அவர்கள் ஓடிச் செல்கிறார்கள், மெய்மறந்து நடுக்கத்தோடு ஓடிச் செல்கிறார்கள், அச்சமுற்று செல்கிறார்கள்.
அன்புமிக்கவர்களே, இன்றும் அச்சம் நம்மை சூழ்ந்திருப்பதை நாம் காண்கிறோம். இந்த உலகத்தை, இந்த சமுதாயத்தை உற்று நோக்குகின்ற பொழுது அச்சங்கள் நம்மை ஆட்கொண்டிருப்பதையும் நாம் கவனிக்கின்றோம். பலவிதமான அச்சங்கள் நம்முடைய பார்வையில் இருந்து கொண்டே இருக்கின்றன. இந்த உலகத்தை பற்றி, இந்த நாட்டை பற்றி, வாழுகின்ற நம்முடைய சமூகத்தை பற்றி, ஏன் நம்முடைய திரு அவையை பற்றி கூட சிறு அச்சமும் கலக்கமும் நம்மிடம் இல்லாமல் இல்லை. இந்த மாதத்திலேயே மார்ச் 19ஆம் நாள் உலக வானிலை நிறுவனமானது ஒரு செய்தியை வெளியிட்டது. ஐநா சபையில் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட, 1950ஆம் ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட இந்த உலக வானிலை நிறுவனமானது ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை மீண்டும் நமக்கு உணர்த்தி நின்றது. என்னவென்றால், இதுவரைக்கும் வரலாற்றிலேயே கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டுதான் அதிகபட்ச வெப்பம் பதிவான ஆண்டாக அது சொல்கிறது. அதிர்ச்சி உறுவதற்கு இதில் என்ன இருக்கிறது என்ற கேள்வி நமக்கு எழலாம். ஐநா சபையின் பொது செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் சொல்லுவது போல, பூமியை ஒரு விளிம்பில் நின்று கொண்டிருப்பதாக நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த பூமி அழுது கொண்டிருக்கிறது, அபாய குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறது, தயவு செய்து உலக தலைவர்களை கவனியுங்கள் என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். என்ன நிகழ்ந்து விட்டது அப்படி? ஏனென்றால் இதுவரைக்கும் இல்லாத வகையிலே இப்பொழுது 1.45 செல்சியஸ் டிகிரி செல்சியஸ் அதிகமாகி இருக்கிறது என்பது பதிவிடப்படுகிறது. இதனால் என்ன நிகழும்? கண்டிப்பாக கடுமையான வறட்சி ஒருபுறம் உருவாகும், கடும் மழை உருவாகும், பேரிடர்கள் எல்லா இடமும் இருக்கும், பெருவெள்ளம் அவ்வப்பொழுது ஏற்படலாம். அதையும் கடந்து இரு துருவங்களிலும் இருக்கின்ற பனிகள் உருகிக் கொண்டே இருக்கும். எனவே கடல் மட்டமும் உயரும், கடலில் வெப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும், மீனினங்கள் இறந்து போகும். அதையும் கடந்த சில நாடுகள் எல்லாம், தீவுகள் எல்லாம் இந்த கடலுக்குள்ளே அமிழத் தொடங்கும், அமிழ்ந்துவிடும் என்பதான ஒரு அபாய செய்தியை இந்த மாதம் 19ஆம் நாள் அந்த நிறுவனம் பதிவிட்டது. நம்முடைய திருத்தந்தையும் கடந்த ஆண்டு இறைவனை புகழுங்கள் என்கிற அருமையான லவ்தாத்தே தேயும் என்கிற தன்னுடைய அருமையான ஒரு சிறிய மடலிலே இதனை மீண்டும் இந்த உலகத்திற்கு வலியுறுத்துகிறார். ஏறத்தாழ 7 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் லவ்தாத்தோ சி, இறைவா உமக்கே புகழ் என்று சுற்றுச்சூழலை பற்றி, நம் அனைவருக்கான இந்த பொது இல்லத்தை காப்பதன் தேவையை பற்றி நமக்கு அறிவுறுத்திய திருத்தந்தை இந்த 7 ஆண்டுகளின் முனைப்போடு இந்த உலகத்தின் நாடுகள் அதன் தலைவர்கள் செயல்படவில்லை என்று அவர் கவலை உறுகிறார், வருத்தப்படுகிறார்.
இந்த உலகம் உடைந்து போகின்ற நிலையில் இருக்கிறது, அழிகின்ற நிலையில் இருக்கிறது என்று திருத்தந்தை மிகவும் ஆதங்கப்படுகிறார். அப்படியானால் அச்சுறுத்தப்படுவது ஒன்று என்றால் அது இந்த உலகத்தினுடைய வருங்காலம், அதனுடைய வாழ்வு. இரண்டாவது நம்மை அச்சுறுத்துவது எது? இன்று நாம் அனைவரும் புகழ்ந்து பேசுகின்ற செயற்கை நுண்ணறிவு. ஒருபுறம் அபார வளர்ச்சியை இது நம்முடைய பார்வைக்கு தருகிறது. நம்முடைய கையில் இருக்கின்ற ஊடகமான இந்த அலைபேசி தொடங்கி அதிலே வருகின்ற அந்த செயல்திறன் எல்லாம் இன்று செயற்கை நுண்ணறிவினால் அதிகமாகவே நிகழ்ந்து கொண்டிருப்பதை அறிவோம். அதனுடைய பயன்பாடுகளும் வீச்சுக்களும் தீவிரமாகவே சென்று கொண்டிருப்பது நமக்கு தெரியும். அது மருத்துவத்துறையில் பயன்படுத்தப்படலாம், இன்னும் பல துறைகளில் மனிதருக்கு பயனுள்ள விதத்தில் அது பயன்படுத்தப்படலாம். ஆனால் அதே வேளையில் இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் நம்முடைய திருத்தந்தை அமைதி நாளின் பொழுது நமக்கு தந்த அந்த செய்தியை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒருபுறம் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவானது மனிதருடைய வளர்ச்சிக்கு பயன்பாட்டிற்கு கண்டிப்பாக உதவ முடியும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதனால் ஏற்பட போகின்ற வீழ்ச்சியும் அதனால் ஏற்பட போகின்ற பாதிப்புகளும் விளைவுகளையும் இந்த மனித குலம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலர் வேலை இழப்பார்கள், பலருடைய தனிப்பட்ட வாழ்வு இதனால் பாதிக்கப்படும், அந்தரங்கத்துக்குள்ளேயே அது நுழைந்துவிடும். இனிமேல் எதுவும் யாருக்கும் தனியானது என்பது இராது. எல்லாமே இந்த தரவுகள் எல்லா இடமும் கிடைக்கும்படி மாறிவிடும். இனி உலகம் மனிதரினால் ஆட்கொள்ளப்படாது, எந்திரங்கள் இவற்றை ஆண்டு கொண்டிருக்கும். மனிதனுடைய படைப்பாற்றல் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டு வற்றிவிடும். மாறாக இந்த இயந்திரத்தை அதிகமாக மனிதர்கள் நாடிக்கொண்டிருப்பார்கள். அறநெறியில் பிறழ்வும் அறநெறியில் வீழ்ச்சியும் அது ஏற்படுத்தும். ஒருவேளை இது இந்த உலகத்தை அழிக்க நினைக்கின்ற தீவிரவாதிகள் கையில் கிடைத்தால் அதனால் ஏற்படுகின்ற விளைவு இந்த உலகத்தின் அழிவாக கூட மாற முடியும் என்று திருத்தந்தை நமக்கு கவலையை வெளிப்படுத்துகிறார். இது இந்த உலகம் எதிர்நோக்கி இருக்கின்ற இன்னொரு அச்சுறுத்தல், இல்லை என்றால் மானுடத்துக்கான அச்சம் என்று சொல்லலாம். மூன்றாவது அன்புமிக்கவர்களே, இன்னொரு அச்சத்தை நாம் நம்முடைய நாட்டிலே எதிர்கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த அண்மையிலான ஆண்டுகளில் நாம் கண்டு கொண்டிருப்பது போல இந்த நாட்டின் சனநாயகம் சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாம் கண்டு கொண்டே இருக்கிறோம். நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அதனுடைய விழுமியங்கள் எல்லாம் இன்று சிறிது சிறிதாக மாறிக்கொண்டிருப்பதையும் நாம் கவனிக்காதவர்கள் இல்லை. பெரும்பான்மையின மக்களும் அல்ல ஒற்றைத்தன்மை உள்ள வாழ்க்கை முறையும் இன்று திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம் என்பதாக இன்று இந்தியாவில் பன்முகத்தன்மை அழிக்கப்படுவதையும் கண்டு நாம் அச்சுறுத்தப்படுகிறோம் என்பதையும் நாம் உணர்கிறோம். மத ரீதியாக சிறுபான்மையினராக வாழ்கின்றவர்கள், பழங்குடியினராக வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் எல்லாம் இன்று தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, வாழ்வுக்காக போராடி கொண்டிருப்பதையும் நாம் அறியாதவர்கள் அல்ல. இன்று எப்படியாவது மீண்டும் பதவிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகின்ற பிரயத்தனங்களும் முயற்சிகளும் இன்றைய நாட்களில் நாம் கண்முன்னாகவே கண்டுகொள்கின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவே இச்சூழலில் அச்சமும் அச்சுறுத்தலும் நம்மை சூழ்ந்திருக்கின்ற சூழலில் எவ்வாறு இந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவை கல்லறையை தேடி சென்று அச்சமுற்று நின்றார்களோ, திகிலடைந்து நின்றார்களோ, அதே போன்று நாமும் இதற்கு முன்னே நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியானால் அந்த பெண்களுக்கு அங்கிருந்த அந்த வானதூதர் ஆடவர் என்ன சொன்னார் என்பதுதான் இந்த கடவுள் உயிர்ப்பின் செய்தியாக நாம் அனைவருக்கும் உலகத்திற்கும் தருகின்ற செய்தியாக மாற முடியும். திகிலுற வேண்டாம், முதலில் நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள், அறைக்குள்ளே முடங்கிவிட வேண்டாம். வெறுமையான கல்லறையை கண்டு நீங்கள் அச்சப்பட்டு நிற்க வேண்டாம், திகிலடைந்து இங்கே நிற்க வேண்டாம். மாறாக நீங்கள் ஓடோடி செல்லுங்கள், அவருடைய சீடரிடம் சொல்லுங்கள் என்பது முதலில் அவர்களுக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு. இன்று அச்சப்படுகின்ற நாம் சில வேளைகளில் நாம் என்ன செய்வது என்று தவித்து நின்று விடலாம். என்னால் எதுவுமே செய்ய முடியாது என திகிலுற்று நிற்கலாம். ஆனால் உயிர்ப்பு நமக்கு சொல்வது நிற்பதற்கு அல்ல, மீண்டும் ஓடோடி செல்லுங்கள் இச்சமூகத்திற்கு, மனிதரை காண்பதற்கு ஓடோடி செல்லுங்கள், இந்த செய்தி எடுத்து சொல்லுங்கள், உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டாம். ஆண்டவர் உயிர்த்து விட்டார். அவர் இறந்தவர்களிடையே தேட வேண்டியவர் அல்ல. சாவு இனிமேல் தன்னுடைய ஆட்சியில் அவரை வைத்துக் கொள்ள முடியாது. பேதுரு பேருரையில் சொல்வது போல திருத்தூதர்கள் பணிகள் 2ஆம் அத்தியாயம் 24, மரணம் அவர் மேல் வெற்றி கொள்ள முடியாது, அவரை தனக்குள் வைத்திருக்க முடியாது. எனவே இந்த செய்தியை நீங்கள் உலகுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்பதுதான் உயிர்ப்பு வழங்குகின்ற அன்பு மக்களை முதல் செய்தியாக இருக்கும், நமக்கு விடப்படுகின்ற அழைப்பாகவும் இருக்கும். எவ்வாறு சீடர்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டார்களோ அதே போன்று புதியதொரு அழைப்பு இந்த உயிர்ப்பினால் அவர்களுக்கு விடுக்கப்படுகிறது. நீங்கள் சென்று எல்லாரிடமும் சொல்லுங்கள், ஆண்டவர் உயிர்த்து விட்டார், இனி சாவு நம்மேல் வெற்றி கொள்ள முடியாது. சாவே உன்னுடைய வெற்றி எங்கே என்று பவுலடியார் கேட்டது போல உயிர்ப்பே இந்த உலகத்திற்கு என்றுமே உண்மையை உரைத்துக் கொண்டிருக்கும். அதற்கு இயேசு நமக்கு முன்னே செல்கிறார் என்று நாம் எடுத்துச் சொல்வதற்கு அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, இந்த உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தி என்ன? நாம் ஓடி செல்லலாம், ஆனால் தனித்து அல்ல. நாம் செயல்படலாம், தனித்து அல்ல. நீங்கள் பேதுருவிடமும் மற்ற 10 சீடரிடமும் சொல்லுங்கள், இணைந்து நீங்கள் செயல்பட சொல்லுங்கள். கூட்டு இயக்கமாக மாறுங்கள், இயக்கமாக உருவாகுங்கள், ஒரு திருஅவையாக இணைந்து வாருங்கள். உயிர்த்த ஆண்டவருடைய பெயரால் இனிமேல் நீங்கள் ஒரு குழுமமாக மாறுங்கள், ஒரு இறை சமூகமாக கூடி வாருங்கள். அப்பொழுதுதான் அந்த உயிர்ப்பின் செய்தி இந்த உலகத்திற்கு உரக்க கேட்கும் என்று சொல்கிறார். எனவே தனித்து ஒருவரால் செயல்பட முடியும் என்றாலும் அன்பு மக்களே, உயிர்ப்பு நமக்கு தருகின்ற இன்னொரு செய்தி என்பது நாம் இயக்கமாவதன் தேவை. இன்றைய காலம் அச்சுறுத்தினால் ஒருவர் தனியாக அதில் நிற்பதை விட அவர் இயக்கமாகி எதிர்ப்பதே இந்த அச்சத்தை போக்குகின்ற வழியும் கலக்கத்தை நாம் அகற்றுகின்ற வழியுமாக இருக்க முடியும். அவரவர் வேலையை அவரவர் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஒதுங்கி விடுவது அல்ல. மாறாக இந்த சமூகம் விடுக்கின்ற அறைகூவல்களை, இந்த அரசியலில் நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை, இந்த நாடு முன்வைக்கின்ற பல்வேறு விதமான சிக்கல்களை எல்லாம் தனித்து நிற்பதற்கு அல்ல, மாறாக அனைத்து மக்களுமாக இணைந்து நின்று அதனை எதிர்கொள்ள வேண்டிய கடமையைத்தான் இந்த உயிர்ப்பின் செய்தி நமக்கு உன்னதமாக உரைக்கிறது. நீங்கள் சீடரிடம் சென்று அதனை சொல்லுங்கள் என்று சொல்வதே அவர்கள் இணைந்து வர வேண்டும், இணைந்து செயல்பட வேண்டும், இணைந்து சிந்திக்க வேண்டும், இணைந்து பங்காற்ற வேண்டும் என்பதையெல்லாம் அந்த உயிர்ப்பின் செய்தியாக இந்த கல்லறையிலிருந்து வெளிப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறார். மூன்றாவது, ஆண்டவர் இயேசு வாழுகின்ற பொழுது எப்பொழுதுமே அஞ்சாதீர்கள் என்றே தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுறுத்தினார். படகிலே பயணிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சற்று அயர்ந்து தூங்குகின்ற பொழுது, காற்றும் கடலும் கனன்று அடிக்கின்ற பொழுது, அவர்கள் கவலையுற்று கலங்கிய பொழுது, நாங்கள் சாகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அஞ்சாதீர்கள் என்றே அவர்களிடம் சொல்கிறார். இரவு பொழுதிலே வலைகளை வீசிக்கொண்டு ஏமாற்றத்தோடு இருக்கின்ற பொழுது கடலில் நடந்து வருகின்ற ஆண்டவரை கண்டு கதிகலங்கி அவர்கள் பேய் என்று அலறுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அஞ்சாதீர்கள், நான் தான்.
உன்னுடைய மகள் சாகவில்லை, அஞ்ச வேண்டாம் என்று ஆண்டவர் மக்களுக்கும் அறிவுறுத்துகிறார். அஞ்ச வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவர் இன்று உங்களுக்கும் எனக்கும் அந்த உயிர்ப்பின் செய்தியாக கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், நான் என்றும் உங்களோடு இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையை அவர் நமக்கு தருகிறார். இந்த நம்பிக்கை நமக்கு எதனை சொல்லுகிறது? அன்பு மக்களே, நாம் ஆண்டவருடைய பணியை இன்று தொடர அழைக்கிறது. எப்படி அந்த யூத சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசு யாருக்கும் அஞ்சாமல் துணிவோடு நற்செய்தி எல்லா மக்களுக்கும் எடுத்து சென்றாரோ, எல்லா மக்களுக்கும் பணிகளை ஆற்றினாரோ, அது போன்று இன்றும் நீங்களும் நானும் அந்த உயிர்த்த ஆண்டவருடைய ஆற்றலினால் நாம் இந்த நற்செய்தியை அஞ்சாமல் எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த நற்செய்தி என்ன? அது மதம் மாற்றுவது அல்ல. நற்செய்தி என்ன? ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பது, எல்லா மக்களும் வாழ்வு பெற வேண்டும் என்ற செய்தியை சொல்வது, எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ அந்த அநீதியை எதிர்த்து நிற்பது, எங்கெல்லாம் மக்கள் நலிந்தவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு நல்வாழ்வு தருவது, எங்கு அறியாமை இருக்கிறதோ அங்கு கல்வி புகட்டுவது, எங்கு நலம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை நலப்படுத்துவது என்பதுதானே ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தந்த அருமையான நற்செய்தி, நற்செய்தி பணியும் கூட. ஆனால் இன்று எவ்வாறு பொருள் கொள்ளப்படுகிறது? அது கல்வி நிலையங்கள் என்றால், கல்வி புகட்டப்படுகிறது என்றால், அறநெறிகள் கற்பிக்கப்படுகிறது என்றால், இன்று மதம் மாற்றுகிறீர்கள் என்பதுவே வைக்கின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. நல்ல மருத்துவமனைகளை கிறிஸ்தவர்கள் நடத்தி கொண்டிருந்தால் மக்களை மதம் மாற்றுகிறீர்கள் என்ற ஒற்றை புள்ளியை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லப்படுகிறது. ஏழை எளிய மக்களுக்கு தரப்படாத கல்வியை அறியாமையில் வாழுகின்ற சாமானிய மக்களுக்கு நாம் எடுத்து செல்லுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் இதே ஒரு குற்றச்சாட்டு இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே முன்வைக்கப்படுகிறது. எத்தனை மக்கள் இன்று வாழ்விழந்தவர்கள் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் ஆற்றலினால் வாழ்வு பெறுவதை, எத்தனை மக்கள் கடைகோடியில் இருப்பவர்களை, பழங்குடியினராக தாழ்த்தப்பட்டு இருக்கின்றவர்களை, சாதியினால் வேண்டாம் என உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறவர்களை, சமுதாயத்திலிருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்கிறவர்களை சமமாக வாரி அணைக்கின்ற ஒரு கிறிஸ்தவ மனநிலையை வேறு எங்கு யார் கற்றுக்கொள்ள முடியும்? இதைத்தான் இந்த உயிர்ப்பு அன்பு மக்களை நம் அனைவருக்கும் அருமையான உண்மையாக உணர்த்துகிறது. யாருக்கும் அஞ்சாமல் அந்த ஆண்டவர் இயேசு ஆற்றிய அந்த நற்பணியை, நற்செய்தி பணியை நீங்களும் நானும் எல்லா நாளும் எல்லா இடங்களிலும் எப்பொழுதுமே தொடர்ந்து ஆற்றுகின்ற பொழுதுதான் அந்த உயிர்ப்பில் நம்பிக்கை என்றுமே துளிர்த்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு, உயிர்த்தாண்டவர் இயேசு நற்செயலாகவே நற்செய்தியாகவே நம் நடுவே இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார். நமக்கு திடன் தந்து கொண்டிருப்பார். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள் என்று நமக்கு என்றுமே அவர் ஆற்றல் தந்து கொண்டிருப்பார். அந்த உயிர்த்த ஆண்டவருடைய செய்தியோடு இந்த நாளிலே திருப்பலியில் தொடர்ந்து பங்கேற்போம். அவருடைய அழைப்பை ஏற்று இயக்கமாகி இணைந்து வந்து ஒருமித்து சிந்தித்து திட்டமிட்டு நாம் அனைவரும் நற்செய்தி பணியை அன்பு மக்களை தொடர்ந்து ஆற்ற முன் வருவோம். உயிர்த்த ஆண்டவர் நம் உடன் இருந்து ஆற்றல் தந்து வழி நடத்துவாராக.